இந்த பிஜேபிக்கார ராமா ராமா ராமான்னு கத்துறானோ இல்லையோ, ஆனா இங்க இருக்கிற திராவிடம் seeman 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 கத்து. படித்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், படிக்கிற தம்பிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், டிவி கொடுத்தோம், மிக்சி கொடுத்தோம், கிரைண்டர் கொடுத்தோம், கைபேசி கொடுத்தோம், பொண்டாட்டி கொடுக்க போறோம்னு சொல்லி நாங்க வைக்கிற தத்துவம் இந்த உலகத்தில் எந்த தலைவரும் வச்சிருக்க மாட்டான். அதனாலதான் இந்த திராவிடர் கட்சி சீமானை பார்த்து 100% அஞ்சுகிறது, நடுங்குகிறது. யூடியூபர்ஸ் மைனர் ரெண்டு மயிர் குஞ்சு இருக்கு, அவர் பேர் மைனரா பேசுற அயோக்கிய பயல்களை. seeman தமிழ்நாட்டில் இதுவரை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரா, அமைச்சரா இருந்திருக்கிறாரா, சட்டமன்ற வேட்பாளராக இருந்திருக்கிறாரா, இல்ல உங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறாரா? எதையுமே இல்லாமல் இந்த மண்ணை இனிமேல் எவனும் அபகரித்து விடக் கூடாது, எவனும் திருடிவிடக் கூடாது என்று சொல்லி போராடுகிற ஒரு தலைவனை அப்படி பேசுறது இப்படி பேசுறது. நான் வந்து சீமானை எதுக்க கூடாதுதான் இருந்தேன், சீமானை பேசக்கூடாதான் இருந்தேன், இனிமே பேசாம விட்டா நம்ம காபத்து. சொன்னது யார் தெரியுமா? சுமதி. அந்த அளவுக்கு அறிவாலயத்துல வந்து இதுக்குன்னு நாள் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி ரூம் போட்டு சிந்திக்கிறாங்க.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு idimurasu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கும் தம்பி.
சார், வழக்கமா கடந்த 50 ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் இங்க இருக்கு. naam tamilar வந்து பெருசா பொருத்தா மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போன காலம் போய் தற்போது வந்து நாம் தமிழர் கட்சியை எதிரியா பார்க்கக்கூடிய காலம் வந்திருக்கு. ஏன்னா வந்து அதிமுக வேலுமணி என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியை விட நம்ம பல இடங்கள்ல வந்து பின்தங்கி உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வச்சிருக்காரு. கே நேரு என்ன சொல்றாருன்னா, ஒரு புறம் நாம் தமிழர் கட்சி வந்து நமக்கு எதிரியா வளர்ந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. திராவிட கட்சிகள் இப்போ தற்போது நாம் தமிழர் கட்சியை பார்த்து அஞ்சுகிறதுன்றது தெளிவா தெரியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தம்பி நான் ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்றேன் உங்களுக்கு. வேலுமணி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து உண்மையை சொல்றாரு. என்னன்னா, வருகிற எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சி நாம் தமிழர் கட்சி, அதற்கான வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வேலு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சித்தப்பு எடப்பாடி வந்து உங்களுக்கு எங்க சித்தப்பு அவர் இதை சொன்னா இவனுக்கு பத்திக்கிட்டு எரியும்.
கள்ள உறவுன்றவாங்க,
என்ன கலா உரம். அதாவது என்னன்னா, நாங்க தம்பி நாங்க சொல்றோம், நாங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நாங்கள் எப்ப பார்த்தாலும் 13 ஆண்டு காலமா வந்து எங்க அண்ணன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுவரை எந்த கட்சியோடும் யாரோடும் கூட்டி இல்லை, இப்ப இல்லை, எப்பவும் இல்லை. நாங்க சொல்றோம். மற்றவங்க மாதிரி எங்க தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, திராவிடம் தேசியம், உங்களுக்கு திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணு என்ன அர்த்தம், என்ன பொருள் அதில் சொல்லுங்க பார்ப்போம்.
பொருளே இல்ல. ரெண்டு
இல்ல யாரோ சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஓட்டை வாங்கி அதிகாரத்தில் உட்காரலாம் நினைக்கிறாங்க. நாங்க அப்படி இல்லை. நாங்க ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணி இப்படித்தான் வந்து தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் நாங்க வச்சிருக்கிறோம். ஆனா எங்களை மாதிரி உயர்ந்த தத்துவத்தை வச்சு எந்த கட்சி, அதனாலதான் வேலுமணி அண்ணன் வந்து புகழ்ந்து பேசுறாரு. நல்ல கட்சி, அவங்க போராடுறாங்க. நம்ம நீங்க அந்த சண்டை உங்களுக்கு தெரியும். அது அந்த இதுவரையிலும் வந்து எங்களுடைய கலந்தாய்வு, அதாவது என்னன்னா கட்சியில வந்து கலந்தாய்வுல வந்து அது நடக்கும் தெரியுதுங்களா? ஆனா உயர்ந்த சிந்தனையான கருத்துக்களை வைக்கிற போது வந்து இதுவரை வந்து நீங்க ஆரம்ப காலத்துல பாருங்க, எங்க அண்ணன் seeman பேசிய அந்த பேச்சை இதுவரை யாராவது பேசியது உண்டா?
இல்ல.
அது வேலுமணி அண்ணா புரிஞ்சுக்கிட்டாரு. எங்க அப்பா எங்க சித்தப்பும் புரிஞ்சுக்கிட்டு. யாரு
அதனாலதான் இந்த பயம் வந்து வெளியே வருதுன்னு நினைக்கிறீங்களா?
யார் தம்பி?
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அச்சம் வெளியே வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா தம்பி, இது வந்து இப்போ இல்ல தம்பி, 2021லயே வந்துருச்சு. முதல்ல என்ன சொன்னான்னா, அண்ணன் கட்சியை ஆரம்பிக்கிற போது என்ன சொன்னான்னா, seeman தானே எல்லாரும் மாதிரி கத்திட்டு போயிடுவாருன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது விஜயகாந்த் வந்து வந்தார், கேப்டன் வந்தாரு, எல்லாம் நின்னாரு. கடைசி காலத்துல இவனை தான் பழி வாங்கிட்டான் கேப்டன். அதாவது அவதூறு பழி வாங்கிட்டான், அவதூறு. கேப்டன் மேல கேப்டன் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கிறார் தம்பி, பயங்கர அவதூறு. அப்படி போறாரு, படுக்கிறாரு, சிரிக்கிறாரு, பல்ல காட்டுறாரு, நக்கல் பண்றாரு, இப்படி சொல்லி சொல்லியே அவரை வந்து ஆட்சியில உட்காராம அவரை வந்து அவருடைய ஆரோக்கியத்தை கெடுத்து திமுக. திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, நான் சொல்றேன், கேப்டன் அதாவது எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்த முதல்வர் முடிவு போட்டாங்க மக்கள். அவரை வந்து அதாவது வந்து அசிங்கப்படுத்திய அவமானப்படுத்திய அவர் பேசுறதை கிண்டல் பண்றது, அவர் நடைய கேலி பண்றது, அவருடைய உடலை வந்து கேலி சித்திரமா வரையுது, இப்படியே சொல்லி திமுகவும் அண்ணா திமுகவும், அண்ணா திமுக கூட நம்ம வந்து ஜெயலலிதா அம்மா ரெண்டு பேரும் தான் சொல்றேன், ரெண்டு பேரும் அவரை முதலமைச்சரா உட்கார விடாம நோய்வாய்ப்பட்டு இறக்கிற சூழ்நிலைக்கு கேப்டன் ஆக்குனதே இவங்க ரெண்டு பேரும் திமுக திராவிட கட்சி தான். அது போல எங்க அண்ணன் வந்து பேசிட்டு போயிருவாரு. நிறைய உங்களுக்கு தெரியல, எவ்வளவு பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு, அடுத்த முதல்வர்னாரு. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற நிலைமைக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து அவரும் காணாம போயிட்டாரு. என்ன எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சு எல்லாருமே இல்ல தம்பி. 16 ஆண்டு 13 ஆண்டு காலம்
கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலம் வரப்போகுது. இவ்வளவு நாள் வந்து நிக்கிறாரு அப்படின்றது வந்து அவங்களுக்குள்ள இன்னும் பயம்.
பயம். அதான் உங்களுக்கு தெரியல. அதாவது தம்பி, நாங்க வந்து 1000 ரூபாய் கொடுக்கிறோம், அதாவது படித்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், படிக்கிற தம்பிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம், டிவி கொடுத்தோம், மிக்சி கொடுத்தோம், கிரைண்டர் கொடுத்தோம், கைபேசி கொடுத்தோம், பொண்டாட்டி கொடுக்க போறோம்னு சொல்ல நாங்க வைக்கிற தத்துவம் இந்த உலகத்தில் எந்த தலைவரும் வச்சிருக்க மாட்டான். தெரியுங்களா? நீங்க 2016ல ஒரு புத்தகம் போட்டோம், தேர்தல் வரைவுன்னு ஒரு புத்தகத்தை போட்டோம். எல்லாரும் வேணும்னா வாங்கி படிக்க சொல்லுங்க நீங்க. என்ன அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எந்த கட்சியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் எந்த தலைவரும் எந்த கட்சியும் போட்டிருக்க மாட்டான். அதனாலதான் இந்த திராவிடர் கட்சி சீமானை பார்த்து 100% அஞ்சுகிறது, நடுங்குகிறது. என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ எங்களை வீழ்த்துவதற்கு, எங்களை மழுங்கடிப்பதற்கு எந்த வேலையை பார்க்க முடியுமோ அதெல்லாம் திமுக பார்க்கும்.
இன்னொரு விஷயம் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு கருத்து என்னன்னா, நம்ம களப்பணியாளர்களை வந்து பார்க்க முடியல, அங்க ஃபுல்லா களத்துல வந்து ஃபுல்லா நாம் தமிழர் களப்பணியாளர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
ஆமா, இப்போ நான் தான் சொல்றேன், நாங்க உயர்ந்த கருத்தை வச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து பல கோடி பனை திட்டம் எல்லாம் நட்டுருக்குறாங்க, உங்களுக்கு தெரியும். இதுவரை வந்து ஏதாவது நட்டுருக்காங்களா? அப்புறம் இப்போ வந்து தலைவருடைய பிறந்த நாள் தம்பி, இப்ப ஏதாவது நாளைக்கு 26ஆம் தேதி தலைவருடைய பிறந்த நாள். நாங்கள் 13 2009ல ஈழப்போர், 2010 கட்சி ஆரம்பிச்சோம். 2010 இருந்து இன்று வரை தலைவருடைய பிறந்த நாள் என்று சொன்னால், அதாவது குருதி குடை முகாம் நடத்தி இங்க இருக்கிற நம்ம வந்து நிறைய நம்ம அந்த டைம்ல எங்களால பாதிக்கப்பட்ட எங்க தொப்புகளுடைய உறவுகளுக்கு எங்களால வந்து ரத்தம் கொடுக்க முடியல, பண்ண முடியல. அப்படி வந்து நிறைய பேர் இறந்தாங்க. போர்ல கால் இழந்து, கை இழந்து, முகம் சிதைக்கப்பட்டு இறந்தாங்க. எங்களால எந்த உதவியும் பண்ண முடியல. அதை நினைவாக கொண்டுதான் வருடா வருடம் தலைவருடைய பிறந்த நாளுக்கு குருதிக்குடை பாசறை என்கிற ஒரு பாசறை ஆரம்பிச்சு நம்ம பிள்ளைங்கள்ட்ட இருக்கிற அதாவது குருதியை எடுத்து பாதிக்கப்பட்ட, அதாவது விபத்துல பாதிக்கப்பட்ட, நோயினால் பாதிக்கப்பட்ட, அறுவை சிகிச்சை செய்யப்படுகிற எல்லா மக்களுக்கும் நாங்கள் அதாவது குருதி வந்து அனுப்புகிறோம். இப்போ நடக்குது. திமுக நடத்துமா? பயம் வராதுன்னு கேட்கறீங்க. திமுக நடத்துமா? அண்ணா திமுக நடத்திருக்கா? குருதி குடை பாசறை எல்லாத்தையும் தம்பி, அதாவது வந்து கட்சி இருக்கும், இளைஞர் பாசறை இருக்கும், ஏன்னா வழக்கறிஞர் பாசறை இருக்கும், ஏன்னா அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறது. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளில் 26 பாசறைகளை கொண்ட ஒரே கட்சி naam tamilar katchi. அந்தந்த பாசறையும் ஒருத்தன் சுற்றுச்சூழல் பாசறை மரண கஷ்டப்படுவான். என்ன ஒருத்தன் வந்து இப்ப குருதி கொடை பாசறை, ஒருத்தன் உழவர் பாசறை, எல்லா மனிதர்களும் மனிதனுடைய மேம்பாட்டிற்கு, இந்த மனிதனுடைய மேம்பாட்டிற்கு வெவ்வேறு வழியில உழைத்துக் கொண்டிருக்கிறான். என்ன இதை பார்த்துதான் திராவிட கட்சி மிரண்டு போகுது. இவங்க அதாவது seeman மாதிரி மக்களை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் கிடைக்க மாட்டான். அதை 8 கோடி மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். என்ன நம்ம மீண்டு வரணும்னா என்ன பண்றது? துடிக்கிறான், கத்துறான், கதறான், ஓடுறான், உடியாடுறான், ஒண்ணுமே பண்ண முடியல அவனால. தெரியுமா? அசைக்க முடியாத சக்தியாக என்ன எல்லாம் சொல்லலாம். இந்த சுபவீ கூட வந்து ஏதுக்கு பேசுறாரு? ஒரு காலத்துல வந்து எல்லாம் ஒன்னா இருந்தாங்க, தம்பி சீமான்னு கூப்பிட்டாரு. இன்னைக்கு வந்து 8 கோடி மக்களும் அண்ணான்னு கூப்பிடுற ஒரு தலைவராக உயர்ந்து நிற்கிறார், அடுத்த முதலமைச்சராக உயர்ந்து நிற்கிறார். நமக்கு திராணி இல்லையே, தெம்பு இல்லையே, ஒரு ஆளை போட்டு அடிப்பாங்க. கட்சி பாத்தீங்களா? யாரு? சுபவீ கட்சி, திராவிடர் கழக தமிழர் பேரவை. பாத்தீங்களா? ஒண்ணு அப்படி நின்றா இப்படி அவருக்கு சொல்றோம். என்ன, எப்படியாவது இந்த தமிழ்நாட்டு மக்களை பாழ்படுத்திட வேண்டும், தமிழீழத்தை பாழ்படுத்திட வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தை கையில் கொண்டு போராடுகிறார்கள். ஒத்த மனிதனாக உயர்ந்த லட்சியத்தை, உயர்ந்த சிந்தனையை மக்களுக்கு வைத்து போராடுகிற ஆற்றல் பெற்ற மனிதனாக என்னுயிர் seeman உயர்ந்து நிற்கிறார். அதுக்குத்தான் எல்லாரும் பயப்படுறான்.
சார், இப்ப மாதிரி இப்ப இன்னாள் அமைச்சர் இதை பத்தி seeman அவர்கள் வந்து ஒரு போட்டியா வந்து பாக்குறாரு, முன்னாள் அமைச்சரும் அதை பத்தி பேசுறாருன்றப்போ இந்த கட்சிகளுக்கு இடையே உள்ள தொண்டர்கள் மத்தியில இது எந்த அளவுக்கு ஒரு பதட்டத்தை உண்டாக்கும்?
தம்பி அமைச்சர்கள் தம்பி, நீங்க வந்து அமைச்சர் நேரு பேசுன்னு சொல்றீங்க. அமைச்சர்கள் தம்பி, ஒரு அமைச்சர் இல்ல, அந்த கட்சியில் இருக்கிற அனைத்து அமைச்சரும் பேசுகிறார்கள், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து சீமானை எதுக்க கூடாதுதான் இருந்தேன், சீமானை பேசக்கூடாதான் இருந்தேன், இனிமே பேசாம விட்டா நமக்கு ஆபத்து சொன்னது யார் தெரியுமா? சுபவீ. அந்த அளவுக்கு அறிவாலயத்துல வந்து இதுக்குன்னு நாள் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி ரூம் போட்டு சிந்திக்கிறாங்க.
இதுக்கு நாம் தமிழருக்கு எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் பேசணும்னு சொல்லி.
ஆமாம் தம்பி, இப்ப பாருங்க நீங்க தம்பி, இப்ப வந்து இளைஞர் பேச்சாளர்கள், இளைய பேச்சாளர்கள் தேர்வு பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு? 50 ஆண்டு கால கட்சி, அந்த கட்சியில மிகப்பெரிய பேச்சாளர், சின்ன புள்ளியா இருக்கும் போது மன்னை நாராயணசாமி, நன்னில் நடராஜன், வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், போயப்பு அரசு, தஞ்சை கூத்தரசன், சிங்கார சடையப்பன், சங்கு சுப்பிரமணியன், இன்னைக்கு லியோனி தெரியுமா உங்களுக்கு? லியோனி, எங்க அண்ணன், எங்க ஐயா திருச்சி சிவா, பலாயிரக்கணக்கான பேச்சாளர்கள் இருக்கிற போது இளைய பேச்சாளர்கள் உருவாக்குகிறார்கள்.
நாங்க 13 ஆண்டு காலம் ஆகுது, நாங்க பேச்சு பாசறை நடத்தினா பரவாயில்ல. நீங்க 50 ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே ஆட்சி கட்சி ஆரம்பித்து 1947 கட்சி ஆரம்பித்து 1967 அண்ணா ஆட்சிக்கு வந்து, அதற்கு பிறகு 69 72 வந்து கலைஞர் ஆட்சிக்கு வந்து, என 5 முறை ஆட்சி ஆண்டு தமிழகத்தை இன்னைக்கு பேச்சாளர்களை 2000 பேச்சாளர்கள், எத்தனை பேர்?
2000
2000 பேச்சாளர்களை அந்த கட்சி உருவாக்குகிறது என்று சொன்னால் யாரை எதிர்ப்பதற்கு, யாரை சாடுவதற்கு அந்த கட்சி உருவாக்குறது தெரிஞ்சுக்க வேணாமா?
சார், இந்த மாதிரி வந்து திராவிட கட்சிகள் வந்து பேசுவது வந்து naam tamilar வந்து ஒரு பொருட்டே இல்லைன்ற காலம் போய் இப்ப போட்டியா பாக்குறாங்க அப்படின்றது தெரியுது. மக்கள் இதை வந்து இது எப்படி பிரதிபலிக்குது?
தம்பி, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டனாலதான் அவங்க வந்து எங்களை போட்டியா பாக்குறாங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, seeman உயர்ந்த லட்சியத்தை முன்வைத்து போராடுகிறார். இதற்கு பிறகு திராவிடத்தை நம்பி பயனில்லை, திராவிடம் அதை பாழ்படுத்தி விட்டது, திராவிடம் இந்த மண்ணை சுடுகாடாக்கி விட்டது, திராவிடம் இந்த மண்ணிலே இருக்கிற பிளாஸ்டிக்கின் நெகிழி கொண்டு வந்து நாசமாக்கி விட்டது, தமிழ்நாட்டை திராவிடம் வேட்டைக்காடாகி விட்டது, வேட்டை காடாக மாற்றி விட்டது. இனிமேல் மண்ணை காப்பாற்றுவதற்கு இயற்கை ஒரு மகத்தான மனிதனை கொடுத்திருக்கிறது. அதை seeman என்கிற மிகப்பெரிய மகத்தான மனிதனை கொடுத்திருக்கிறது. அவரை தான் இனியும் முதலமைச்சராக்கணும்னு மக்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் இவங்க வந்து எதுக்குறாங்க தம்பி.
ஓகே, இப்ப தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பல தமிழர்கள் பிரச்சனை வந்து முதல் ஆளா வந்து குரல் கொடுக்கறதும் சரி, களத்துல போய் பாக்குறதும் சரி, naam tamilar seeman அவர்கள் தான் இருக்காங்கன்ற பட்சத்துல இந்த விஷயம் தான் வந்து அவங்கள வெகுவா பாதிச்சிருக்கா திராவிட கட்சிகளை.
ஆமா தம்பி, நீங்க 8 வழி சாலை போட்டாங்க தம்பி, 8 வழி சாலை போட்டாங்க. 8 வழி சாலை போடக்கூடாது, நாங்க போராடணும். எங்க அண்ணன் கேள்வி கேட்டார், ஏண்டா இருக்கிற சாலைகளை சரி பண்ணி அனுப்புங்க, இப்ப வந்து வேகமா போகணும்னு சொல்றீங்களே, கன்னியாகுமரியில இருந்து SRM கல்லூரி இருக்கு, அது வரலையும் வேகமா வந்துடுறீங்க. SRM கல்லூரியில இருந்து சென்னைக்கு வரணும்னா 3 மணி நேரம் ஆகுது. அது என்ன பண்ணி எங்க அண்ணன் கேட்டாரு. அப்ப அது கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு, இப்ப தடை இல்லை. இப்ப அதை பசுமை வழி சாலையா மாத்துறான், பேரை மாத்துறான் பத்தியா, என்ன சாலையா மாத்துறான்?
பேர் மாத்தணும், பசுமை வழிச்சாலை.
பசுமை வழி சாலையா மாத்துறான். ஒண்ணு. ரெண்டாவது, பரந்தூர் விமான நிலையம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிற இடம், அமைக்க இருக்கிற இடம் விவசாயிகள் வாழ்கிற இடம். முப்போகம் விவசாயம் செய்யும். அங்க ஏரி இருக்கு, குளம் இருக்கு, தாங்கல் இருக்கு, தருவை இருக்கு. அதாவது எப்ப பார்த்தாலும் மக்கள் உழுது விதைத்து அறுவடை செய்து தாங்கத்தி சாப்பிடுறதுக்கு மாத்திரமில்ல உலகத்துக்கு சோறு போடுற இடம் பரந்தூர். அங்க போய் விமான நிலையம் கட்டுங்கிறான்.
இதை எப்படி நாங்க வந்து எதிர்க்காம இருக்க முடியும்? நீ தம்பி எத்தனை ஜீவன் இருக்கு தம்பி, எங்க அண்ணன் சொல்றது எத்தனை ஜீவன் இருக்கா, கஞ்சி இல்லாம நீ எப்படா வாழ்வான்னு கேள்வி கேட்டா இதுவரை எவ்வளவு பதில் சொல்லிருக்காங்க தமிழ்நாட்டுல? நீ சொல்லு. அவர் கேட்கிறாரு எத்தனை ஜி வரட்டும் தம்பி, 4G வரட்டும், 5G வரட்டும், 7G வரட்டும், 10G வரட்டும், ஆனா எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி இல்லாமல் நீ எப்படி இந்த மண்ணிலே வாழ முடியும் என்று கேட்டதற்கு இதுவரை திராவிட கட்சியில் இருக்கிற அறிவில் சிறந்த ஆட்கள் பதில் சொல்லிருக்காங்க தம்பி. இதை சொல்ல மாட்டாங்க. ஹைதராபாத்ல இருக்கிற அது பேரு என்ன, அந்த பொண்ணு பேரு விஜயலட்சுமி, அதை நோண்டி விட்டு ஏதாவது பேசுமா? ஏய் நீங்க பேசுங்களா? கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் கட்சியும் என் அண்ணன் சீமாவும் தயாராக இருக்கிறோம். வா வந்து கேள்விகள் பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு வந்து எதை பேசுனா இப்படி தமிழ்நாட்டுல இது பரந்தூர் விமான நிலையம் மாத்திரம் இல்ல, இன்னைக்கு அதாவது தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சது வந்து எடப்பாடி எங்க சித்தப்பு. இதை அறிவிப்பதற்கு போராடியவர் எங்க அண்ணன் seeman. ஸ்டெர்லைட் குமரி மாவட்டத்தில் இருக்கிற மலைகளை வந்து விழிஞ்சியம் துறைமுகத்திற்கு அதானியின் கடத்தான். இன்னைக்கு கூட 3000 அதாவது 20,000 கோடி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 5-6 முதலமைச்சர் கொடுத்துதான் வந்து செய்தி வந்திருக்கு. அமெரிக்கா வந்து வழக்கு அதாவது பிடிவாரண்டு பிடிச்சிருக்கு. யாருக்கு? கௌதம் அதானிக்கு.
அதானிக்கு.
ஏன்னா அந்த அதானி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி கேரளத்தில் இருக்கிற விழிஞ்சியம் துறைமுகத்திற்கு கடத்துறான். அதுக்கு போராடுகிறவர்கள் அண்ணன் சீமாவும் நாம் தமிழ் கட்சி. இதுக்குத்தான் இந்த போராட்டம், அதாவது மக்கள் நலன் சார்ந்து, அதாவது நாள் முழுவதும் போராடுகிற ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணன் seeman. அதுவே தாங்கிக் கொள்ள முடியல. நம்முடைய அடுப்புல வந்து பூனை குட்டி போட்டுருமே, seeman வந்து 2026 வந்துட்டா மக்கள் முழு மூசா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு பயப்படுறான்,
அதனால இவ்வளவு நாள் பேசாத இப்ப வந்து பேச ஆரம்பிச்சு.
பேச ஆரம்பிச்சிருக்கான். அவன் ஒண்ணு தெரியல தம்பி, 100 யூடியூபர்ஸ் நான் எழுதி தரேன் தம்பி, இந்த அண்டா செந்தில் தான் பத்தியா எடுத்தோடனே seeman தான் பேசுவான். பாத்துறீங்களா? இந்த யூடியூபர்ஸ் மைனர் ரெண்டு மயிர் குஞ்சு இருக்கு, அவர் பேர் மைனரா, அதுங்க பேசுறது வந்து seeman. டேய் நான் என்ன கேட்கிறேன், பேசுற அயோக்கிய பயல்களை seeman தமிழ்நாட்டில் இதுவரை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரா, அமைச்சராக இருந்திருக்கிறாரா, சட்டமன்ற வேட்பாளராக இருந்திருக்கிறாரா, இல்ல ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறாரா? எதையுமே இல்லாமல் இந்த மண்ணை இனிமேல் எவனும் அபகரித்து விடக் கூடாது.
எவனும் திருடிவிடக்கூடாது என்று சொல்லி போராடுகிற ஒரு தலைவனை அப்படி பேசுறது இப்படி பேசுறது பேசுறதெல்லாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவரை வந்து கொலை செய்யறான், கத்தி எடுத்து குத்துறான். ஒரு நீதிமன்றத்துக்குள்ளேயே வந்து ஒரு வழக்கறிஞரை வந்து தாக்குறான். என்ன நீங்க பாத்தீங்கன்னா பாலியல் அது தொழில், அதாவது சின்ன குழந்தைங்களை கற்பழிச்சு கொள்றான். கஞ்சா, நாடு முழுவதும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் படிக்கிற மாணவர்கள் எல்லாரும் கஞ்சா வச்சுக்கிறான் கையில. என்ன எங்கு பார்த்தாலும் ஊருக்கு 2 டாஸ்மார்க் குடிச்சிட்டு நடு ரோட்ல வந்து நிக்கிறான். போற போக்குவரத்து நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு பேருந்து போகுது, அந்த பேருந்து வருது, இவன் நிலைதடு மாறி ஃபுல்லா குடிச்சு விட்டு மதி மயங்கி அந்த பேருந்து மேல தன்னுடைய காலை வச்சு தள்ளுறான். இதையெல்லாம் இங்க இருக்கிற சோசியல் மீடியான்னு சொல்லி பீத்திக்கிற அயோக்கிய பயலுங்க போடுறானா? எதை தொட்டாலும் seeman seeman seeman. அவனுங்க அந்த பிஜேபிக்கார ராமா ராமா ராமான்னு கத்துறானோ இல்லையோ, ஆனா இங்க இருக்கிற திராவிடம் seeman seeman சீமான்னு கத்து. இவன் நடக்குது.
ஓகே, ஏன்னா இப்ப சமீபத்துல வந்து அந்த வீடுகள் வந்து அப்புறப்படுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவர்கள் தான் முறையிடுறாங்க, இது மாதிரி நீங்க தான் எங்களை காப்பாற்றணும்.
வேற அதான் நீ முன்னே சொல்லிட்டேன், இதுக்காக பயப்படுறானுங்க. இப்ப இந்த மக்கள், அதாவது வந்து திருவேற்காட்டு மக்கள் மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், செம்மஞ்சேரி, கல்கூட்டை, அது என்ன ஒரு ஊரு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர்ல தமிழ் இங்கே சென்னையில் இருக்கிற பூர்வகுடி மக்கள்லாம் வந்து ராவோட ராவா கடத்துறான் தம்பி, ராவோட ராவா.
சென்னையில இருந்த
இவங்களுக்கு வந்து மக்களை பற்றி தம்பி, அரசு என்பது என்ன? அரசு யாருக்காக? அரசு வந்து முன்பே அதாவது பூர்வீகமாக இருந்ததா இல்லை அரசு உருவாக்கப்பட்டதா?
பூர்வீகமா இருந்தது,
அரசு இருந்து அத பூர்வீகமா அரசு இருந்ததா இல்லை உருவாக்கப்பட்டதா?
உருவாக்கப்பட்டது
உருவாக்கப்பட்டது. யாருக்காக உருவாக்கப்பட்டது?
மக்களுக்காக.
ஏன் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது?
தேவை வேணும்ல, ஒரு குழந்தை
மக்கள் வாழ்வை செம்மைப்படுத்த, மக்களுக்கு எல்லாம் கிடைத்து வாழ. பாரதி பாடினான்ல, தனி ஒருவனுக்கு உணவில்லையில் ஜெகத்தின் அழிச்சம் பாரதி பாடினான்ல.
ஜெகத்
இதை கருத்தில் கொண்டுதான் எல்லா மக்களும் வாழ வேண்டும், எல்லா பூர்வகுடிகளும் வாழ்வாதாரத்தை செம்மைப்படுத்தி வாழ வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் வேணும். எல்லாம் வேணும்னா அதற்கு ஒரு அரசு வேணும். அந்த அரசை உருவாக்கிய அந்த அரசை அதற்காக தான் உருவாக்கணும். அரசை உருவாக்குறது காரணம் தான். ஆனா அந்த அரசு என்ன இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளுக்கு புரோக்கர் வேலை பார்த்துட்டு, இருக்கிற வந்து வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க வாழ்றவங்களுக்கு வந்து இடம் வசதி பண்ணி கொடுத்துட்டு, என்ன சிப்காட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு இடம் எடுத்து புரோக்கர் வேலை பார்க்கறான். இங்க பூர்வீகமா வாழ்ற பரம்பரையா தாத்தா பாட்டன் பூட்டன் ஓட்டன் வாழ்ந்த எல்லா மக்களையும் தான் வாழ்ந்த இடத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாத தொலைவுல விரட்டுறான். அதனாலதான் மக்கள் பார்க்கறாங்க. எல்லா மக்களும் நீங்க பாத்தீங்கன்னா பரந்தூர் கூட இப்போ சொல்லியிருக்காங்க, அண்ணா சீமானா வாங்க அண்ணே, எங்களுக்கு போராடுங்கண்ணே, நீங்க போராடினாதான் இந்த நிலத்தை மீட்ட முடியும்னு. தம்பி, 50 ஆண்டு கால கட்சி திமுக, 40 ஆண்டு கால கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு எடப்பாடி அது பிரிஞ்சு கிடக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி காலுக்கு செருப்பும் இல்லை, கால்வைக்கு கூடும் இல்லை, பாலுக்கு உழைத்தவடா பசியற்று போனவடான்னு போராடிய ஜீவா போராடிய கட்சியை கூப்பிடல. நீங்க பார்த்தா தெரியும், தமிழ்நாட்டில் 20 கட்சி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த 32 அமைப்பு ஒன்று இருக்கு. கலைஞருக்கு கூஜா தூக்குற, கலைஞர் கட்சிக்கு கூஜா தூக்குற அமைப்பு, அதை கூப்பிடல. இன்னைக்கு எல்லா மக்களும் பரந்தூர் விமானத்தை சீமானன் தான் வந்தா காவந்தம் பண்ண முடியும். திருவேற்காட்டு சீமானன் தான், திருவேற்காட்டு அந்த ஆயிரத்து சொத்தை விட சீமானன் வந்தா தான் பாதுகாக்க முடியும். எங்க மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்க மக்கள் வந்து சர்வாதிகாரத்தின் பேரில் ஒடுக்கப்படுகிறார்களோ, அந்த seeman வந்தாதான் மீட்க முடியும்னு மக்கள் வந்து வெகுஜன போராட்டத்தை தமிழ்நாட்டில் எடுத்திருக்கிறார்கள். இந்த வெகுஜன போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற தலைவன் அண்ணன் சீமானாகத்தான் இருப்பார்.
seeman அவர் வந்து திராவிட கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிக்கலாக அமைஞ்சிருக்காருன்றது
படு பயங்கரமான சிக்கல் அமைஞ்சிருக்கார் தம்பி.
குறித்து பல்வேறு தகவல் வந்து கூறுனீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி தம்பி.
Arasial Garudan இணைந்தீர்கள். அரசியல் கருதனுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.